திருப்பம்.
வவுனியாவாழ் மக்களுக்கான அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ்
அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் மக்கள் சந்திப்பு வவுனியா புதிய சாளம்பை குளத்தில் இன்று நடைபெற்றது.
அங்கே பார்வையாளர்கள் உங்களுக்காக
ரெண்டு வருடங்களாக இனவாதம் என்பது இந்த நாட்டிலே மிகவும் ஒரு குறைந்த காலமாக, இனவாதம் பேசுகின்றவர்கள் சிறைக்கு செல்லுகின்ற ஒரு காலமாக, மதவாதிகளும் இனவாதிகளும் ஒரு கட்டப்பட்டிருக்கின்ற இந்த காலத்திலே தான் ஒரு தேர்தல் நமது நாட்டுடைய பொருளாதாரத்தை மையமாக வைத்து வந்திருக்கிறது. இந்த நாட்டில் இருக்கின்ற ரெண்டு பிரதான ஜனாதிபதி வேட்பாளர்கள் உங்களுடைய கட்சியுடைய ஆதரவை எங்களுக்கு தாருங்கள் என்று கேட்பதற்கும் இறைவன் அந்த சந்தர்ப்பத்தை தந்திருக்கிறான். அதை நான் தனியனாக போய் அவர்களோடு பேசி முடிவெடுக்காமல் கட்சியோடு நான் கதைத்தேன். கட்சியின் உயர்விடத்தை கூப்பிட்டு கதைத்தே பொழுது சிலர் சொன்னார்கள் சஜித் பிரேமதாசா என்று, சிலர் சொன்னார்கள் ரணில் விக்ரமசிங்க என்று, ஒரு சிலர் சொன்னார்கள் அனுர குமார திசாநாயக்க என்றார். என்றாலும் நான் பார்த்தேன், இந்த ஐம்பத்தஞ்சு பேரோடு இந்த முடிவை எடுக்காமல் நமது கட்சியின் ஆதரவாளர்களோடு பேசுவோம் என்று பதினாலாம் தேதி வரை காலக்கெடுவை விதித்துவிட்டு இன்று முதல் முதலாக இந்த சாலம்பெக்குள மண்ணிலே உங்களோடு இந்த வவுனியா மாவட்டத்திலே இதை பேசிக் கொண்டிருக்கிறேன். ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் தான் இந்த கட்சியில எங்கிருந்தாலும் கட்சி பலமாக இருக்கின்றது, கட்சியின் கட்டமைப்பு பலமாக இருக்கிறது.
அல்ஹாஜ் ரிஷாத் பதியுதீன் அவர்கள் இந்த வேளையில்
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சி யாருக்கு ஆதரவளிக்க வேண்டும் என்பது தொடர்பில் மக்களின் கருத்துக்களையும் அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவர் கேட்டறிந்து கொண்டார்.
இந்த தேர்தலிலே அநேகமாக சஜித் பிரேமதாஸ் அவர்களுக்கு ஆதரவளித்தால் நிச்சயம் வெல்லக்கூடிய வாய்ப்பு.
இந்த ரிஷாத் பதியுதீன் தலைமைத்துவத்தை பொறுப்பு கொடுத்துட்டு அவர் எடுக்கக்கூடிய முடிவுக்கு நான் கட்டுப்படுவோம். ஆனா இப்போ நிலைப்பாடுக்கு சஜித் அவர்களுக்கு போடுவாங்க.
ஆம், அங்கே சஜித் பிரேமதாஸ் அவர்களை வருமாறு இருக்கிறார்.
சஜித்தை ஆதரிக்கிற ஆதரிக்கிறதுக்கு நாங்கள் முன்வாங்குகிறோம்.
திருப்பம்.
இலங்கை தமிழரசு கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரனுக்கும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவுக்கும் இடையிலான சந்திப்பு இன்று காலை நடைபெற்றுள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர் எம் ஏ சுமந்திரனின் கொழும்பு இல்லத்தில் நடைபெற்ற சந்திப்பில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சட்டத்தரணி சாகர காரியவசமும் கலந்து கொண்டிருந்தார். சமகால அரசியல் விடயங்கள் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாகவும் எதிர்வரும் நாட்களில் இலங்கை தமிழரசு கட்சியுடன் கலந்துரையாட தாம் எதிர்பார்ப்பதாகவும் இதன்போது நாமல் ராஜபக்ச கூறியதாக பாராளுமன்ற உறுப்பினர் ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் நியூஸ் ஃபர்ஸ்டுக்கு தெரிவித்தார். நாட்டு மக்கள் எதிர்நோக்கும் பொருளாதார பிரச்சினையை தீர்ப்பதற்கு தமது கட்சியிடம் காணப்படும் வேலைத்திட்டம் தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்தார்.
திருப்பம்.
தமிழ் பொது வேட்பாளருக்கு ஆதரவு வழங்குவோர் பிரதான வேட்பாளர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்துகிறார்களா?
நாங்கள் தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுவியிருக்கின்றோம். எதிர்வரும் பதினைந்தாம் திகதி ஜனாதிபதி தேர்தலுக்கான வேட்பு மனுக்கள் சமர்ப்பிக்கப்பட இருக்கின்ற இந்த வேளையிலே வெல்லக்கூடிய வேட்பாளர்கள், குறிப்பாக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவாக இருக்கலாம், சஜித் பிரேமதாசாவாக இருக்கலாம், அனுரகுமார திசாநாயக்காவாக இருக்கலாம், இவர்கள் எங்களுடன் பேசுவதற்கான காலம் தற்போது இருக்கின்றது என்பதை நான் உணர்ந்து கொள்கின்றேன். ஏனென்றால் இன்னும் ஐந்து நாட்கள் வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்வதற்கு இருக்கும் இந்த வேளையில் எங்களுடைய பிரச்சனையை தீர்ப்பதற்கு, எங்களுடைய கோரிக்கைகளை பரிசீலிப்பதற்கு, ஏற்றுக்கொள்வதற்கு ஒரு நியாயமான தீர்வை இவர்கள் வைத்தால் நாங்கள், என்னுடைய நிலைப்பாடு, நாங்கள் அவர்களுடன் பேச்சுவார்த்தைக்கு செல்வது உகந்ததாக இருக்கும் என்பது. அவர்களுடன் நாங்கள் பேசி அவர்கள் எங்களது கோரிக்கைகளை ஏற்காவிட்டால் இந்த தமிழ் பொது வேட்பாளரது பெறுமதி, அதாவது நாங்கள் எதற்காக இந்த தமிழ் பொது வேட்பாளரை போட்டோமோ அது சரி என்பதை நியாயப்படுத்தக்கூடிய ஒரு சூழ்நிலை உருவாகும் என்பது என்னுடைய கருத்தாக இருக்கின்றது.
ஜனாதிபதி வேட்பாளரை நீங்கள் பேசி பேசும்போது அவர்கள் உங்களோட கோரிக்கையை ஏற்றுக்கொண்டால் நீங்கள் இந்த தமிழ் பொது பொது வேட்பாளர் விடயத்தை பின்வாங்குவீங்களா?
எங்களுடைய பிரச்சனைக்கு ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும். அந்த தீர்வு கிடைக்கும் என்றால் நாங்கள் அதை பரிசீலிக்கத்தான் வேண்டும்.
திருப்பம்.
ஈழத்தமிழர் சுயநிர்ணய உரிமையில் தமிழ் பொது வேட்பாளர் வாய்ப்புகளும் வகிப்பாகங்களும் என்ற தலைப்பில் கிளிநொச்சியில் இன்று கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது.
வரலாற்றிலே நான் நினைக்கிறேன், ஜனாதிபதி தேர்தல்கள் நடைபெறுகிற காலங்களில் யாராவது யாழ்ப்பாணத்திலே தேடி வந்து அரசியல் கட்சி அலுவலகங்களில் ஆதரவு திரட்டியதாக நான் அறியவில்லை. ஆனால் இந்த வருடம் தென்னிலங்கையினுடைய பிரதான வேட்பாளர்கள் யாழ்ப்பாண மண்ணிலே இருக்கின்ற அரசியல் கட்சியின் அலுவலகங்களை தேடி வந்து ஆதரவு கேட்கிறார்கள் என்றால் இந்த பொது வேட்பாளர் என்கிற கருப்பொருள் மிகப்பெரிய தாக்கத்தை அவர்களிடம் செலுத்துகிறது. எங்களுக்கான ஒரு அரசியல் தீர்வு என்பதை சமஷ்டி அடிப்படையில் பேசுவதற்கு நாங்கள் தயார் என்றாவது ஒரு வார்த்தையை இந்திய அமெரிக்க தூதுவருக்கு முன்னிலையாவது எழுதி தரட்டும் எந்த ஒரு வேட்பாளராவது. அல்ல இந்த மூன்று வேட்பாளர்களும் சொல்லட்டும், பிரதான வேட்பாளர்கள் மூன்றோ நாலு, நீங்கள் சொல்லுங்கள், நாங்கள் தமிழ் மக்களுடைய அரசியல் தீர்வுக்காக சமஷ்டி அடிப்படையில் பேச தயார். அந்த பொது வேட்பாளர் என்பது ஒரு பிரஷர், நாங்கள் கொடுக்கிற ஒரு பிரஷர் தென்னிலங்கையில இருக்கிறவர்கள். இந்த பிரஷர் அவர்களுக்கு எவ்வளவுக்கு ஏறுதோ அவர்கள் இறங்கி வந்தால் பேசுவதற்கு நாங்கள் தயார். இல்லையோ நாங்கள் எங்களுடையதை சொல்லுவதற்கு எங்களுடைய வாக்கு என்கிற அந்த அடையாளத்தை பிரயோகிப்போம். நாளைக்கு எங்களுடைய மத்திய குழு கூட்டம் நடைபெறுகிற பொழுதும் இங்கே நடந்த உரையாடல்களையும் இங்கிருந்த கருத்துக்களையும் நான் அந்த மத்திய குழுவிலே பதிவு செய்ய இருக்கிறேன். இங்கே நடந்த விடயங்கள் நாங்கள் மக்களுடைய கருத்துக்களை எண்ணங்களை முன்வைப்பதற்கான எங்களுடைய கட்சி ரீதியான உரிமை எங்களுக்கு உண்டு. அதனை நாங்கள் முன்வைப்போம்.
திருப்பம்.
நீதிமன்றம் வழங்கிய தீர்ப்பினை அடுத்து வெற்றிடமாகியுள்ள மனுஷ நாணயக்காரவின் பாராளுமன்ற உறுப்பினர் பதவிக்கு காலி மாவட்ட முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் பந்துலலால் பண்டாரிகொடவை நியமிக்க ஐக்கிய மக்கள் சக்தி தீர்மானித்துள்ளது. எனினும் தேசிய பட்டியலினூடாக பாராளுமன்றத்துக்கு தெரிவான ஹரின் பெர்னாண்டோவுக்கு பதிலாக நியமிக்கப்படவுள்ள பிரதிநிதி தொடர்பில் இதுவரையில் எவ்வித தீர்மானமும் எடுக்கப்படவில்லை.
හරින් ප්‍රනාන්දු මහතා පත් වෙලා ඉන්නේ ජාතික ලැයිස්තුවේ.
ஹரின் பெர்னாண்டோ தேசிய பட்டியலூடாக தெரிவு செய்யப்பட்டிருந்தார்.
නිසා ජාතික ලැයිස්තුවේ පුරප්පාඩුව සඳහා අපි නම් කළ යුතුව තිබෙනවා.
எனினும் ஏற்பட்டுள்ள வெற்றிடத்திற்கு ஒருவர் நியமிக்கப்பட வேண்டும்.
ඒ නම ගැන අපි තාමත් සාකච්ඡා කරේ නැහැ.
எனினும் நியமிக்கப்பட உள்ளவர் தொடர்பில் இன்னும் கலந்துரையாடவில்லை.
නම් ගණනාවක් සමාජ මාධ්‍යවල හුවමාරු වෙන බව දැක්කා. හැබැයි පක්ෂයක් හැටියට ඒවා ගැන කතා කරලා නැහැ.
சமூக வலைதளங்களில் பலரின் பெயர்கள் குறிப்பிடப்படுகின்றன.
ජාතික ලැයිස්තුව සාමාන්‍යයෙන් මැතිවරණයකට පස්සේ ඉදිරිපත් කරපු ලැයිස්තුවේ නම් අපි යෝජනා කරාට පස්සේ ඒ ලැයිස්තුව අහෝසි වෙනවා.
எனினும் கட்சி என்ற ரீதியில் அவர்கள் தொடர்பில் கலந்துரையாடவில்லை. தேர்தலுக்கு பின் முன்வைக்கப்படும் தேசிய பட்டியல் பெயர்கள் நாம் முன்மொழிந்த பின்னர் பட்டியல் ரத்து செய்யப்படும்.
ඊට පස්සේ පක්ෂයට තමයි අයිතිය තියෙන්නේ. ඕනෑම පුද්ගලයෙක් පත් කරන එක ලැයිස්තුවෙන් ගන්නත් පුළුවන්, බාහිරව ගන්න.
அதன் பின்னர் கட்சியின் உரிமையுள்ள எந்தவொரு நபரையும் நியமிக்க முடியும்.
අපි යෝජනා කරාට පස්සේ ඒ ලැයිස්තුව අහෝසි වෙනවා. ඊට පස්සේ පක්ෂයට තමයි අයිතිය තියෙන්නේ.
பட்டியலில் இருந்து அல்லது வெளியிலிருந்தும் நபரை தெரிவு செய்ய முடியும்.
ඕනෑම පුද්ගලයෙක් පත් කරන එක ලැයිස්තුවෙන් ගන්නත් පුළුවන්, බාහිරව ගන්නත් පුළුවන්.
அதுவே எமது சட்டத்தில் உள்ளது.
ඒක තමයි අපේ නීතිය තිබෙන්නේ. මං දන්න හැටියට නම් තුන හතරක් යෝජනා වෙලා තිබෙනවා. ඔව්, හිරුණකාගේ නම කියවෙනවා. ඉතින් ඒක සාමාන්‍ය දෙයක් නේ.
திருப்பம்.
ஐக்கிய தேசிய கட்சியின் செயற்பாட்டாளர்களுடனான சந்திப்பு குருநாகலில் இன்று கட்சியின் உபத்தலைவர் அகில விராஜ் காரியவசம் தலைமையில் நடைபெற்றது. இதன்போது ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் மாகாண சபை உறுப்பினர்கள் மற்றும் உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் கலந்து கொண்டிருந்தனர்.
අපි තීරණය කරා පක්ෂපාත භේදකින් තොරව
கட்சி நிற பேதங்களின்றி ஒரு குழுவாக ஒன்றாக பயணிக்க வேண்டும். அதேபோன்று அந்த பயணத்தில் ரணில் விக்ரமசிங்கவை வெற்றி பெறச் செய்து எமது நிலைப்பாட்டினை வெற்றி பெறச் செய்து நாம் அவரை ஜனாதிபதியாக்குவதற்கான இந்த அமைப்பினை உருவாக்கியுள்ளோம். இந்த வேலை திட்டத்தில் பல பாராளுமன்ற உறுப்பினர்கள் எம்முடன் இணைந்துள்ளனர். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, அதேபோன்று ஏனையவர்களும் எம்முடன் இணைந்துள்ளனர். இந்த திட்டத்தினை முன்னோக்கி கொண்டு செல்ல வெற்றி கிடைக்கும் என்பதில் ஐயமில்லை. யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என மக்களுக்கு தெரியும். ரணில் விக்ரமசிங்கே வெற்றி பெறுவார் என எமக்கு பாரிய நம்பிக்கை உள்ளது. அதற்காக செயற்பாடுகள் முன்னெடுக்கப்படுகின்றன. குருநாகல் மாவட்டத்தில் நாட்டு மக்களுடன் உள்ள தலைவர்கள் அனைவரும் எம்முடன் உள்ளனர்.
ඔක්කොම අපි එක්ක ඉන්නේ.
අපි අද මේක ඇත්තටම සියලු පක්ෂවල එකමුතුවක් හැටියට තමයි අපි මේ
அனைத்து கட்சிகளின் ஒன்றிணைவாகவே நாம் இதனை பார்க்கின்றோம். எதிர்காலத்தில் எமது தொகுதிகளில் உள்ள எமது அமைப்புகளை பலப்படுத்துவதே எமது எதிர்பார்ப்பாக உள்ளது. கடந்த காலங்களில் பொதுஜன பெரமுன பாரிய வெற்றிகள் பெற்று அனைத்து மாவட்டங்களின் தலைவர்களும் எம்முடன் உள்ளனர். மக்களும் எம்முடன் உள்ளனர். மீண்டும் ஒரு முறை நாம் ரணில் விக்ரமசிங்கவினை ஜனாதிபதியாக வெற்றி பெற செய்ய முடியும் என நம்புகின்றோம். அது தொடர்பில் நாம் கலந்துரையாடினோம்.
නැවත ජයග්‍රහණය ලබා දෙන්න අපිට පුළුවන් වෙයි කියලා අපිට ලොකු විශ්වාසයක් තියෙනවා. ඒ සාකච්ඡාව තමයි අපි කෙරුවේ.